வணக்கம். நல்லதே நடக்கும், அமோகமாக இருக்கணுங்க. சகல செல்வத்தையும் அன்னை ஆதிபராசக்தி அத்தனை பேருக்கும் கொடுப்பா, நிச்சயமாக கொடுப்பா, நல்லதை செய்வா. ஆனால் நம்ம எத்தனை சோகங்களை சந்திக்கிறோம், எத்தனை துயரங்களை சந்திக்கிறோம், எத்தனை வாழ்க்கையில் பிரச்சனைகளை சந்திக்கிறோம். அவமானம், கடன், இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். ஏதாவது ஒரு நல்லது நடந்திருந்தா நம்ம மனசு எவ்வளோ நிம்மதியாக இருக்கும். நாமளாக நிம்மதியை தேடுறதா, நிம்மதி தானாக வருமா? யோசிக்கணும். இப்போ இந்த இடம் எத்தனையோ கிரக பயிற்சிகள்லாம் நடக்குது. கடந்த நேரத்தில் சனி பகவான் பயிற்சி அடைஞ்சார் திருக்கணித அடிப்படையில். ராகு கேது பயிற்சி அடைஞ்சாங்க, குரு பகவான் பயிற்சி அடைஞ்சார். இந்த பெயர்ச்சியெல்லாம் நடந்து நமக்கு ஏதாவது நன்மை நடந்திருக்கா? சரி சார், நன்மை நடக்கலை, என்ன பண்ணணும்? நன்மை நடக்கிறதுக்கு நாம் என்ன பண்ணணும்? இதை தான் இப்போ நம்ம பேசுகிறோம். ஒன்றே ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கிங்க, நம்ம வாழ்க்கையில் நம்மளால் முடியாதது முதல்ல எதுவுமே கிடையாது. ஃபஸ்ட்டு கான்ஃபிடென்ட்டு நம்ம மேலே நாம் வைக்கணும். இதை முதல்ல எல்லாரும் புரிஞ்சுக்கணும். சனி கொடுப்பார், குரு கொடுப்பார், ராகு கொடுப்பார், கேது கொடுப்பார், சனி கெடுப்பார், குரு கெடுப்பார், ராகு கெடுப்பார், கேது கெடுப்பார் அப்படின்னு நினைக்கிறத விட கொடுப்பதும் கெடுப்பதும் நானே. அகம் பிரம்மாஸ்மி, நானே கடவுள். இது எல்லாரும் முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒரு முடிவு எடுக்கிறோம், ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம், யாரோட முடிவு? நம்ம முடிவு. ஒரு பயணம் ஒரு பேருந்தில் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம், யாரோடைய முடிவு? நம்ம முடிவு. எல்லாமே நம்ம முடிவு தானே. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? நல்லதை யோசிக்கிறோம். பாசிட்டிவை நிறையா யோசிக்கும் போது நல்லது நடக்குது. பேராசைப்படும் போது கெட்டது நடக்குது. ஆசையை விட பேராசை மோசமானது. அப்போ எத்தனை கிரக பயிற்சிகள் வந்தாலும் இந்த பேராசை வரும் பொழுது எல்லாத்தையும் துவம்சம் பண்ணிடும். அப்போ இந்த கிரகங்கள்லாம் பயிற்சி அடையும் போது நாம் எப்படி அதுக்கு நமக்கு சப்போர்ட்டாக ஆக்கணுங்கிறது தான் முக்கியம். கிரகம் நமக்கு சப்போர்ட் ஆகுமாங்கிறது பார்க்காதீங்க, அதோடைய வேலை, கடமை. இந்த கிரக பயிற்சிகள் ஏன் இன்னைக்கு நம்மளை இந்த அளவுக்கு வாட்டுதுன்னு நினைக்கிறோம்? இல்லை, கிரகம் என்ன நினைக்குதோ அது மாதிரி நாம் நடக்கலை. நம்மளுடைய திங்கிங் கொஞ்சம் ஹைஃபையாக இருக்குது.
அப்போ அதனால என்ன பண்ணுறோம், சில சிரமத்தை அடைகிறோம். நேர் வழியில் போகும்பொழுதும் பொறுமையாக போகும்பொழுதும் வெற்றி நம்ம பக்கம் இருக்குது. ஸ்பீடு எடுக்கும்போது நம்மளுடைய கையை மீறிடுது எல்லாமே. அவசரப்படும் போது எல்லாமே மீறிடுது. அப்போ எத்தனை கிரக பயிற்சிகள் வந்தாலும் நமக்கு சாதகமாகலை. இப்போ இந்த டைம் நாலு கிரக பயிற்சி வந்திருக்கு, இப்போ சாதகம் ஆக்கணும். அப்போ என்ன செய்யணும்? ராகு, கேது, சனி, குரு இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதை நாம் ஃபாலோ பண்ணால் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். நிறைய விஷயங்களில் ரொம்ப பயந்த சுபாவம் கொண்டவர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். பொதுவாக விருச்சக ராசிக்காரவங்கன்னா தைரியசாலின்னு எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஒரிஜினாலிட்டியாக என்னென்னா விருச்சக ராசிக்காரவங்க ரொம்ப பயந்த சுபாவம் கொண்டவங்க. இதுதான் உண்மை. உண்மைதானே நான் பேசுறது? ஏன்னா இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஒரு விஷயத்து மேலே நம்பிக்கை எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அதுக்கு மேலே ஒரு கரெக்டாக போகணுங்கிற எண்ணமும் இருக்கும். அதாவது நம்பிக்கை இருக்கும், அதே நேரத்தில் கரெக்டாக போகணும் அப்படிங்கிற எண்ணம் தான் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அங்கே தான் பயம் வரும். தப்பாக போயிட்டா வேண்டாம், நம்ம யாரும் நம்மளை ஒன்றும் சொல்லிடக்கூடாது. இப்படிப்பட்ட விருச்சகத்துக்கு நாலு கிரகம், அதில் குரு அஷ்டமத்தில் வந்திருக்கார். பொதுவாக ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கோ, இந்த தடவை குரு பெயர்ச்சியில் இந்த குரு பெயர்ச்சியாக இருக்கட்டும், சனியாக இருக்கட்டும், ராகுக்கு எதுவாக இருக்கட்டும், இந்த நாலு கிரகமும் அவ்வளோ ஃபேவராக இல்லை. இதை நான் ஒரே வார்த்தையில் சொல்லிடுறேன், அவ்வளோ ஃபேவராக இல்லை. ஆனால் உங்களுக்கு தான் நிறைய நல்லது செய்ய போகிறார். இது இப்போ உடனே புரிஞ்சுக்கணும், என்னடா இது ஃபேவராக இல்லைங்கிறாரு, ஆனால் நல்லது செய்ய போகிறாருங்கிறாரு, இது என்ன குழப்புறாரு அப்படின்னு. ஒரு குழப்பமும் இல்லை. அதாவது ஃபேவராக இல்லை அப்படின்னா சனி அஞ்சில் வராரு, அஞ்சில் இருக்காரு, குரு எட்டு, ராகு நாலு, கேது பத்தில் உட்காந்துருக்காரு. இப்போ எல்லாமே டேஞ்சர் பொசிஷன். ஒரு வேலை பார்க்குற இடம், இப்போ பத்தாம் இடத்துலேருந்து போவோம், கேதுக்கிட்டேருந்து ஆரம்பிப்போம். வேலை பார்க்குற இடத்துல இப்போ என்னென்னா நம்மளை வேலை வாங்குவான். வேலை பார்க்குற இடத்துல நம்மளை வேலை வாங்குவாங்க. நீங்கள் எந்த வேலையாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஓனராகவே இருந்தாலும் லேபர் இப்போ ரொம்ப எதிர்பார்ப்பாங்க உங்கள்கிட்ட. இப்போ புரியுதா? எதிர்பார்ப்புகள் அதிகமாகிடும். ஏன் இவர் இதை பண்ணலை, ஏன் இதை செஞ்சா என்ன அப்படின்னு. இப்போ கேது என்ன சொல்கிறாரு, உன்னைய வளர்த்துக்கு ராஜாங்கிறார். நான் இப்போ உன்னை வளர்த்துக்கிறதுக்கான இடத்துக்கு வந்திருக்கேன், நீ மாட்டு இப்படியே உட்காந்து சோம்பேறி ஆகிடுவ பிள்ளைக்கு, உன்னை அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகணும்னு நான் ஆசைப்படுறேன். யார் சொல்கிறா? கேது சொல்கிறார். பத்தாம் வீட்டுக்கு கேது வந்தாருனாலே நம்ம ஏதோ ஒன்று வளர்த்துக்கணும், ஒன்று படிக்கணும், மேற்படிப்பு படிக்கிறது, இல்லை இன்னொரு பொசிஷனுக்காக நம்மளை முன்னேற்றத்துக்கு அதிக ஒர்க் பண்ணுறது, டேலண்ட், நாலேஜ். ஒரு நாலேஜ் மூலமாக நல்ல விஷயத்தை நம்ம எதிர்பார்க்குறவங்களுக்கு கற்று சொல்லி கொடுத்துட்டோம்னா, தெரிஞ்சிட்டோம்னா அவங்க நம்மளை அப்ரிஷியேட் பண்ணுவாங்க.
இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? இந்த விருச்சக ராசிக்காரவங்க ஏதோ காலையில் எழுந்தோம், வந்தோம், குளித்தோம், சாப்பிட்டோம், தூங்கினோம், வேலைக்கு போனோம், இப்படி வந்தோம், அப்படி இருக்கக்கூடாது. கேது அதை விரும்பலை. இப்போ அவரோட இடம் பத்தாவது இடம், நீ ஏதோ ஒன்று அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறாரு, இவ்வளோதான். அப்போ இன்னிலிருந்து விருச்சக ராசிக்காரர்கள் உங்களோட நாலேஜை வளர்த்துக்க போறீங்க, அவ்வளவுதான். இதுதான் கேது சொல்றார். அதனால ப்ரொமோஷன் கிடைக்க போகுது, உயர்வு கிடைக்க போகுது, எல்லாருக்கும் முன்னாடி அங்கீகாரம் கிடைக்க போகுது, கைத்தட்ட போறாங்க, அப்ளஸ் நிறைய வாங்க போறீங்க. என்னங்க எவ்வளோ பெரிய விஷயத்த கொடுக்குறாரு, ஆனால் எப்படி சொல்றாரு பாருங்க, எதுக்கு வந்திருக்காருங்கிறத சொல்லிட்டார். அடுத்தது ராகு, நாலாவது வீடு. தாயாருக்கு உங்களுக்கு வாக்குவாதங்கள் ஏற்படும். அம்மாவை விட்டு கொடுக்காதீங்க, எங்கேயுமே விட்டு கொடுக்காதீங்க. நாலாவது வீடுங்கிறது அம்மா. அம்மா அம்மா வழியில் உள்ளவர்கள், குடும்பம், நம்ம குடும்பத்தில் இருக்கிற உறவுகள், தாயா பிள்ளையா பழகிறேன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி யார் பழகுனாலும் அவங்கள விட்டு கொடுக்காதீங்க. உங்களை நம்புறவங்கள விட்டு கொடுக்காதீங்க, இவ்வளோதான். உங்களை உயர்த்தினவங்கள விட்டு கொடுக்காதீங்க. உங்களுக்கு என்னைக்காவது ஒரு நாள் ஏதோ ஒரு உதவி பண்ணியிருப்பாங்க, என்றைக்கோ ஒரு நாள் உதவி பண்ணியிருப்பாங்க. அந்த உதவி பண்ணவங்களை விட்டு கொடுத்துடாதீங்க. இந்த ராகு இப்போ என்ன பண்ணுவாருன்னா, அவங்களுக்கு ஏதாவது வேலை செய்ய வைப்பார், கடமை செய்ய வைப்பார். அப்போ நீங்கள் மறுக்காமல் செய்யணும். பணம் கேட்டாலும் கொடுக்கணும். ஒரு செய்தியை ஒரு என்ன நீங்கள் எதிர்பார்க்குறாங்களோ அதை நீங்கள் செய்யணும். இல்லைன்னா செய்யலைன்னா நமக்கு அவங்களால் வருத்தம் ஏற்படும். யாருடைய வருத்தத்தையும் இப்போ விருச்சிக ராசி வாங்கக்கூடாது. சனி பகவான் அஞ்சாம் வீட்டுக்கு வந்திருக்கார். இது திருக்கணிதப்படி வாக்கியப்படியில் நாலாவது வீட்டில் இருக்கார், அர்த்தாஷ்டம சனி. சரி, அஞ்சோ நாலோ இப்போ எப்படி சனி என்ன நினைக்கிறார் அதை சொல்லணும். திருக்கணிதப்படி அஞ்சுக்கு வந்துட்டாரு. அப்போ உங்கள் பூர்வீக சம்பந்தமாக யாருக்கிட்டையும் பகையை வளர்த்து கொள்ளாதீர்கள். விருச்சக ராசிக்காரவங்களுக்கு நம்ம குடும்பத்தில் அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி, மாமா, மாமி எந்த உறவாக இருந்தாலும் சரி, அவங்கக்கிட்ட பகை வளர்த்து கொள்ள வேண்டிய கட்டாயம் ஏற்படும். நமக்கு ஏதோ அவங்க ஏதோ கெட்டது நினைக்கிற மாதிரி தோணும். அவன் என்ன வேணாலும் நினச்சிட்டு போகிறான், நாம் அதை நினைக்கக்கூடாது. யார் என்ன நினைச்சாலும் என்னங்க, ஒரு சொல்லுவாங்க, ஆட்சியாளர்கள் ஆளக்கூடியவர்கள் மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு பார்க்கறத விட மக்கள் முன்னாடி என்ன நினைச்சாங்களோ அதை கொடுக்கணும். அதான் சிறந்த ஆட்சியாளர்களுக்கு நல்ல சான்று. இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னு பார்த்துக்கிட்டே இருந்தால் நல்லா ஆட்சி பண்ண முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் விருச்சக ராசிக்காரர்கள் இன் கரண்ட் பொசிஷனில் இந்த அஞ்சாம் வீட்டில் சனி இருக்கும்போது நம்மளுடைய சொந்தக்காரன், தெரிஞ்சவன், ரத்த உறவு இதெல்லாம் என்ன நினைக்குதுன்னு பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா நம்ம நிம்மதியாக இருக்க முடியாது. அவன் எது வேணாலும் நினச்சிட்டு போகிறான்டா, என் கடமையை நான் செய்கிறேன்டா, அப்பாவுக்கு அப்பாவாக பிள்ளைக்கு நான் செய்கிறேன், பிள்ளையா அப்பாவுக்கு என்ன செய்யணுமோ செய்கிறேன், அண்ணனுக்கு தம்பியாக என்ன செய்யணுமோ செய்கிறேன், தம்பிக்கு அண்ணனா என்ன செய்யணுமோ செய்கிறேன், அக்கா தங்கச்சி உறவுக்கு என்ன செய்யணுமோ செய்கிறேன், அக்கா தங்கச்சியா அண்ணன் அந்த பிள்ளை தம்பிகளுக்கு அண்ணனுக்கு என்ன செய்யணுமோ செய்கிறேன், என்னுடைய உறவுகளுக்கும் என்னுடைய நண்பர்களுக்கும் என் கடமையை செய்கிறேன், பலனை எதிர்பார்க்கலை, அவ்வளோதான். அஞ்சாவது இடம் புண்ணியத்தை சேருங்க. புண்ணியம் எப்படி சேர்ப்பாங்க தெரியுமா? இப்போதைக்கு செய்யறதை சொல்லி காட்டக்கூடாது, அவ்வளோதான். சனி இப்போ என்ன சொல்கிறாரு, நீ என்ன வேணாலும் செய், செய்யறதை சொல்லி காட்டாத. நான் உனக்கு பத்து ரூபா கொடுத்தேன், பத்து ரூபா ஏற்கனவே கொடுத்தேன், இதெல்லாம் சொல்லாதங்கிறார் சனி. எடுத்த குரு எட்டாவது வீடு அஷ்டம குரு அப்படின்னா என்னென்னா, உன்னை சுற்றி சுற்றி ஒரு விஷயத்தை ஈஸியாக ஒரு விஷயத்தை கொடுக்க மாட்டார், அதனால் பின்வாங்கிடாத. குரு என்ன சொல்கிறாரு, நான் உனக்கு ஈஸியாக ஒரு விஷயத்தை கொடுக்க மாட்டேன், அதனால் நீ பின்வாங்கிடாத, விடாப்பிடியா இரு, பிடிவாதமாக இரு, நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன். ஏன்னா பிடிவாதமாக இருக்கும்போது தான் ஒரு பொருளை நீ வாங்கின பிறகு அதை விட மனசு வராது. நான் உனக்கு எளிமையாக கொடுத்துட்டேன்னா அந்த பொருளை நீ உதாசீனப்படுத்திடுவ, உனக்கு நான் கொடுக்குற வெற்றியை உனக்கு ஒரு பெரிய விஷயமா தெரியாது. அதனால் இன்னிலிருந்து நான் உனக்கு எட்டாம் வீட்டுக்கு வந்திருக்கிறேன். அவர் குரு சொல்கிறது அதான். குரு எட்டுக்கு வந்திருக்கிறனால என்ன பண்ணக்கூடாது, உதாசீனப்படுத்தாமல் ஒரு விஷயத்தை பிடிவாதமாக இருந்து வெயிட் பண்ணி ஆசைப்பட்டு லவ் பண்ணி விருப்பமாக ஒரு விஷயத்தை நீ வாங்கு, உன்கிட்டயே அது இருக்கும். அது பதவியாக இருக்கும், பணமாக இருக்கட்டும், ஆசைகள் என்ன வேணாலும் இருக்கட்டும். ஆனால் சும்மா கிடைச்சதுன்னா அது உனக்கு பிடிக்காது, அது அதை பற்றி புரியாது. இதை தான் குரு சொல்கிறார். அப்போ என்ன பண்ணணும், இந்த குருவினால் சில நேரங்களில் சில விஷயம் கொஞ்சம் டிலேவாக கிடைக்கும், ஆனால் கண்டிப்பாக கிடைக்கும், நம்பு. சனி பகவான் என்ன பண்ணுறாருங்க, வயசில் பெரியவங்க குடும்பத்தில் உள்ளவங்களை நீங்கள் பகச்சிக்க வேண்டாம், உங்கள் கடமைகளை செய்யுங்க. அதுமாரி யாருக்கிட்டையும் இப்போ வார்த்தைகளை விட்டுடாதீங்க. உங்கள் கோவத்தை அவங்க தெரிஞ்சிக்கவே கூடாது. விருச்சக ராசி கோவப்படுவாரா அப்படின்னு தெரியணும். என்னது கோவப்படுவாரா விருச்சக ராசி? என்னங்க சொன்னால் நம்ப மாட்டீங்களே. அவருக்கு கோவமே வராதுங்க, அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருப்பார். இந்த பேர் தாங்க விருச்சகத்தோடைய பலம். அதே மாதிரி ராகு தாயார், அம்மாவை பார்த்துக்கணும். அம்மா தாய் ஸ்தானத்தை யாரெல்லாம் பார்த்துக்கிறாங்களோ அவங்கெல்லாம் நல்லா வருவாங்க. நான் திரும்பி திரும்பி சொல்கிறேன், தாயாரை பார்த்துக்கணும். தாய் எப்படிப்பட்டவங்களா இருக்கட்டும், அவங்க நம்ம திட்டுறாங்க, திட்டாமல் போகிறாங்க, கோ கோவப்படுறாங்க, கோவப்படாமல் போகிறாங்க. பெத்துட்டா பெத்தவளுக்கு நம்ம செய்ய வேண்டியது கடமை, இப்போ செய்யணும், பலன் எதிர்பார்க்கக்கூடாது.
ஏன்னா நாலாவது இடம் கோபம் வரும், அம்மா பண்ணுற சேட்டை நமக்கு பிடிக்காது. நம்ம ஒரு ப்ரோக்ராம் போட்டு வச்சுருந்தா அம்மாவுக்காக அந்த ப்ரோக்ராமை மாற்றுற மாதிரி இருக்கும். ஆமாம், கவனமாக இருக்கும். ஆக இது மாதிரி இருந்தீங்கன்னா இதுதான் கிரகங்கள் சொல்கிறாங்க. இப்படி இருந்தால் அந்த நாலு கிரக பயிற்சி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும், நல்லது நடத்தும். என்ன நேயர்களே, நான் சொன்னது எப்படி இருந்தது? இது மாதிரி தான் கிரகங்கள் நினைக்கிறாங்க. அது மாதிரி நாம் இனிமே பயணம் பண்ணா நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் எந்த தோல்வியும் வராது. இந்த கிரக பயிற்சிகள் நம்ம வாழ்க்கையில் நல்ல தினசரி நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும். இதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. என்றைக்குமே ஒன்றே ஒன்று தான், ஒரு நல்ல குரு கிடைத்து விட்டால் நம்ம வாழ்க்கை என்னைக்கு வெற்றியாகும். பல பல விஐபிகள்லாம் வாழ்ந்தார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், அவங்கெல்லாம் வெற்றி பெற்று கொண்டிருக்கிறார்கள். அப்படின்னா அவங்க பின்னாடி ஒரு விஐபிக்கு பின்னாடி ஒரு குரு இருக்கிறாங்கன்னு அர்த்தம். யாரோ ஒருத்தவங்க அவங்களுக்கு பிளான் போட்டு தராங்க, இல்லைன்னா அவங்க விஐபியை தொடர முடியாது. யாரோ ஒருத்தவங்களுடைய பேச்சை ஒருத்தவங்க கேட்கும் போது தான் பெரிய ஆளாக முடியும். நம்ம வீடு ஒரு ஆணாக இருந்தால், அவன் குழந்தையாக இருந்தால், அடல்ட் ஏஜ் இளைஞனாக இருந்தால் அவனுடைய தாய் தந்தையருடைய பேச்சை கேட்கணும். அடுத்து குரு, அவங்க வாத்தியார் பேச்சை கேட்கணும். எந்த பாடத்தை என்ன தலைப்பில் எடுத்துக்கிறோமோ அந்த பாடத்தை சொல்லி கொடுக்கிறவருடைய அணுகுமுறை, அவருடைய பேச்சை கேட்கணும். கல்யாணம் ஆயிடுச்சுன்னா மனைவியுடைய பேச்சை கேட்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு குரு சிலபஸ். அதே மாதிரி மன பெண்ணாக இருந்தாலும் அதே தான். கல்யாணம் ஆனால் கணவனுடைய பேச்சை கேட்கணும். நமக்கு எல்லாமே புரியும், ஆனாலும் ஒரு சஜஷன், ஏங்க நான் இப்படி பண்ணலாமா? அங்கேயே ரிசல்ட்டு தெரிஞ்சிடும், போகலாமா வேண்டாமான்னு. ஒரு எந்த பெரிய பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, நீங்கள் எந்த வேலையில் இருக்கீங்க, ஒரு முடிவெடுக்க போகிறீங்க, அப்போ ஒரு குருகிட்ட கேளுங்க. ஒரு நண்பன் கூட உங்களுக்கு சப்போர்ட்டாக பேசுவான், சொந்தக்காரவங்க உங்களுக்கு ஆப்போசிட்டாக பேசுவாங்க. உங்கள் மன கணவனோ மனைவியோ உங்களுக்கு எதுவும் தப்பு நடந்துடக்கூடாது, என்ன பேசுறது தெரியாமல் முழிப்பாங்க. அப்போ ஒரு குரு கரெக்டாக ஐடியா கொடுப்பார். அதுக்கு தான் ஜோதிடம் பார்க்குறோம். அப்புறம் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிற ஐடியா இதுதான். என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு நான் சொல்கிற முதல் செய்தி, என்ன நினைக்கிறேன், இப்போ இது வேணுமா, இந்த நேரம் வேண்டாம், இல்லை இந்த நேரம் வேணும், ஆனால் எதை ஆசைப்பட்டாலும் அது உனக்கு நடக்கும், ஆனால் கொஞ்சம் வெயிட் பண்ணுன்னு சொல்லுவேன். இல்லை இந்த நேரம் கரெக்டாக இருக்க செய்யணுவேன், அவ்வளோதான். இந்த ஒரு வழிகாட்டல் இருந்தால் எல்லா கிரக பயிற்சிகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அந்த இறைவன் நமக்கு எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுறார், நல்ல வழியை காட்டுறார், யாருக்கும் தோல்வி வராது. வாழ்த்துக்கள் Play Tamil நேயர்களே, நல்லதே நடக்கும்.